அனைவருக்கும் வணக்கம். இந்திய முழுவதும் ஆதார் அட்டை வைத்திருப்பவர்கள் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்றை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆதார் என்பது 12 இலக்க தனிப்பட்ட அடையாள எண்ணாகும். இது இந்தியாவில் வசிப்பவர்களுக்கு அடையாள சான்றாகவும் முகவரி சான்றாகவும் செயல்படுகிறது. ஆதார் பதிவு ஐடி EID என்பது ஒவ்வொரு ஆதார் விண்ணப்பதாரருக்கும் ஒதுக்கப்படும் 28 இலக்க தனிப்பட்ட அடையாள எண்ணாகும். அக்டோபர் 1ஆம் தேதி முதல் வருமான வரி கணக்கு தாக்கல் செய்ய அல்லது நிரந்தர கணக்கு எண்ணுக்கு பேன் கார்டுக்கு விண்ணப்பிப்பதற்கு ஆதார் பதிவு எண்ணை பயன்படுத்துவது இனி ஏற்றுக்கொள்ளப்படாது என்றும் இந்த வசதி நிறுத்தப்பட உள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. 2017ஆம் ஆண்டு முதல் ஆதார் எண் இல்லாதவர்கள் பேன் கார்டு விண்ணப்பிக்கும் போது அல்லது வருமான வரி தாக்கல் செய்யும் போது ஆதார் பதிவு எண்ணை பயன்படுத்தலாம் என்ற விதி இருந்தது. ஆனால் தற்போது இந்தியாவில் பெரும்பாலான மக்களுக்கு ஆதார் எண் இருப்பதால் ஆதார் பதிவு எண்ணை பயன்படுத்துவது இந்த வசதியை நீக்குவது அவசியமாகும். ஏனென்றால் போலியான பேன் கார்டு பெற்று சிலர் ITR தாக்கல் செய்து ஏமாற்றவும் முயற்சிக்கின்றனர். இந்த காரணத்தினால் தற்போது இந்த விதி கொண்டுவரப்பட்டும் உள்ளது. மேலும் ஆதார் பதிவு எண்ணை வைத்து பேன் கார்டு பெற விண்ணப்பித்தவர்கள் குறிப்பிட்ட தேதியில் தங்களுடைய ஆதார் நம்பர் வந்ததும் ஆதார் எண்ணையும் தெரிவிக்க வேண்டும் எனவும் கூறப்பட்டுள்ளது.